ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. மரியாதைக்குரிய தேவ பிள்ளைகளே, இந்த நாளிலும் உங்கள் முன்னாலே ஒரு சின்ன செய்தியோடு உங்களை சந்திக்க என் ஆண்டவர் எனக்கு கிருபை பாராட்டினார் என்கின்ற தைரியத்தோடு நின்று கொண்டிருக்கிறேன். உங்களோடு ஒரு செய்தியை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் அந்த செய்திக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, நீங்கள் ஆயத்தமாக இருக்க வேண்டும் என்று உங்களை கேட்டு ஆத்தும பாரம் என்கின்ற செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று நான் ஆசையோடு நின்று கொண்டிருக்கிறேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அருமையான தேவ பிள்ளைகளே, இருக்கிற இடங்களிலே உங்களுடைய தலைகளை தாழ்த்தி ஒரு நிமிடம் ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். நல்ல பிதாவே, மகிமையான கர்த்தாவே, நன்றியோடு துதிக்கிறோம். இந்த நாளிலும் ஆத்தும பாரம் என்கின்ற தலைப்பிலே ஒரு சின்ன செய்தியை அருமையான தேவ பிள்ளைகளுக்கு முன்னாலே வைக்க அடிமைக்கு நீர் கிருபை பாராட்டினீரே, நன்றியோடு துதிக்கிறேன். ஆண்டவரே, நீர் இந்த செய்தியை அடிமைக்கு சொல்லுவதற்கு பாரத்தை தந்த நோக்கத்தை நீர் நிறைவேற்ற வேணும் என்ற செய்தி ஆண்டவரே தேவ பிள்ளைகளுக்கு பயனுள்ளதாக மாறட்டும். உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன், நீர் மகிமைப்படும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அருமையான தேவ பிள்ளைகளே, ஆத்தும பாரம், ஆம், அந்த வார்த்தை இந்த நாட்களிலே நம்முடைய தேவ பிள்ளைகள் மத்தியிலே மறந்து போன ஒரு வார்த்தை என்பதை நான் நினைக்கிற போது மிகுந்த வேதனையாக இருக்கிறது. ஒரு நாளிலே ஆவிக்குரியவர்கள் நடத்துகின்ற அனைத்து கூடுகைகளும், அது ஜெப கூடுகையாக இருக்கலாம், அல்லது கன்வென்ஷன் கூடுகைகளாக இருக்கலாம், அல்லது வேறு ஏதோ ஒரு நிகழ்ச்சியின் வாயிலாக நடைபெறுகிற ஒரு கூடுகையாக இருக்கலாம். எந்த கூடுகையாக இருந்தாலும் அதன் மைய கருத்து ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்துவதாக இருக்கும். அருமையானவர்களே, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆனால் நாட்கள் போக போக வருடங்கள் கடந்து போக போக தேவ ஜனங்களுடைய இருதயங்களிலே இருந்து அந்த ஆத்தும பாரம் இன்றைக்கு அருகி கொண்டே, அருமையான தேவ பிள்ளைகளே, சில கூடுகைகளிலே கலந்து கொள்கிற நேரத்திலே அழிந்து போகிற ஆத்துமாக்களை பற்றி எந்த உணர்வும் இல்லாமல் கூடுகையில் நடைபெற்று கொண்டிருக்கிறதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். நாம் ஆத்தும பாரம் உள்ளவர்களாக மாறித்தானாக வேணும். வேதம் கூறுகிறது அருமையானவர்களே, ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்திக் கொள்கிறவன் ஞானம் உள்ளவன் என்று. இந்த வார்த்தையை நான் ஆண்டவர் சன்னிதானத்திலிருந்து பெற்ற நேரத்திலே என் ஆண்டவர் சில காரியங்களை பற்றி தேவ பிள்ளைகளுக்கு நீ சொல்லியாக வேண்டும் மகனே என்று என்னை பாரப்படுத்தினார். ஆகவே அந்த ஆத்தும பாரத்தை பற்றி என்னுடைய இருதயத்திலே கர்த்தர் தந்த உணர்வுகளை நேரத்திற்கு தகுந்த அளவிலே உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்திக் கொள்கிறவன் ஞானமுள்ளவன். நீதிமொழிகள் 11வது அதிகாரம் 30வது வசனம் இந்த வார்த்தையை தெளிவாக நமக்கு போதிக்கிறது. ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்திக் கொள்கிறவன் ஞானமுள்ளவன். இந்த நாட்களிலே இந்த வார்த்தையின்படி ஆமென், நான் ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்தி கொள்கிறவனாக இருக்கிறேன் என்று நம்மில் எத்தனை பேருக்கு சொல்ல முடியும்? நிச்சயமாக நிச்சயமாக நம்மில் பலருக்கும் ஆமேன் நான் ஆத்தும ஆதாயம் செய்கிறவன் என்று துணிவோடு சொல்ல முடியாது அருமையானவர்களே. பலருக்கும் ஏன் பெரும்பாலாய் ஆமேன் தேவ பிள்ளைகள் என்றும் ஆண்டவருடைய பணியினை செய்து கொண்டிருக்கிறேன் என்று சொல்கிற நம்மில் பெரும்பாலானவர்கள் இந்த நாட்களிலே இந்த ஆத்தும பாரத்தை இழந்தவர்களாக காணப்படுகிறோம். ஹல்லேலூயா. ஆத்துமாக்களை ஆதாயம் செய்கிறவன் ஞானமுள்ளவன் என்று இந்த வார்த்தையை நாம் பார்க்கிற போது அருமையானவர்களே, இந்த வார்த்தையை நாம் படிக்கிற போது என் ஆண்டவர் ஆமென் ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்துகிறவர்களை எவ்வளவு கனத்துக்கு உரியவராக காண்கிறார். தானியேலுடைய புஸ்தகம் 12வது அதிகாரம் 3வது வசனத்தை நான் வாசிக்கிற போது, ஞானவான்கள் ஆகாய மண்டலத்தின் ஒளியைப் போலவும் அநேகரை நீதிக்குட்படுத்துகிறவர்கள் நட்சத்திரங்களைப் போலவும் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் பிரகாசிப்பார்கள். பாத்தீங்களா?
ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்தி கொள்கிறவர்கள் ஆமென் எப்படி இருப்பாங்களா? ஞானவான்கள் மாத்திரம் இல்ல, ஆகாய மண்டலத்தின் ஒளியைப் போலவும் அநேகரை நீதிக்குட்படுத்துகிறவர்கள். நீதிக்குட்படுத்துகிறவர்கள்னா தேவ நீதிக்கு. ஆமென். என் ஆண்டவருடைய ரட்சிப்பிற்கு உள்ளே நடத்துகிறவர்கள் நட்சத்திரங்களைப் போலவும் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் பிரகாசிப்பார்கள். ஆக நாம் பிரகாசிக்க வேண்டுமேயானால் நாம் ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்துகிறவர்களாக, ஆத்துமாக்களை என் தேவ சன்னிதானத்திலே வழி நடத்துகிறவர்களாக, அந்த ஞானவான்களாக நாம் மாறித்தான் ஆக வேண்டும். அருமையானவர்களே, அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்துகிற காரியத்திலே கர்த்தர் சில நியதிகளை வழிமுறைகளை வைத்திருக்கிறார். இது என்னுடைய அனுபவத்திலிருந்தும் நான் செய்கிற இந்த ஊழியத்தின் வாயிலாக தேசமெங்கும் போகிற போது என்னுடைய காதுகளிலே விழுகிற வார்த்தைகளின் வாயிலாகவும் இந்த காரியத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அருமையானவர்களே, ஒரு குடும்பத்தை எடுத்துக்கொள்வோமேயானால் அந்த குடும்பத்தில் உள்ள அனைவரையும் ஒரே நாளிலே என் ஆண்டவர் ரட்சித்தார் என்ற சாட்சியை என்னால் இதுவரையிலும் கேட்க முடியவில்லை. அந்த குடும்பத்தில் யாரோ ஒருவரை ஏதோ ஒரு சூழ்நிலையிலே என் ஆண்டவர் தேவ பிள்ளையாய் ரட்சித்திருப்பார். அந்த தேவ பிள்ளையின் வாயிலாக அந்த குடும்பம் முழுவதையும் தேவ பிள்ளைகளாய் ஆண்டவர் மாற்றியிருப்பார். பாருங்க, இந்த ஒருவரை ரட்சித்து சில மாதங்கள் அல்லது சில வருடங்கள் அல்லது பல வருடங்கள் தாண்டித்தான் மற்றவர்களை ரட்சிப்பிற்குள்ளே கர்த்தர் நடத்துகிறார். காரணம், இந்த தேவ பிள்ளையை வைத்து, ஆமென், இவனுடைய ஜெபத்தை வைத்து, ஆமென், அந்த குடும்பத்தை கர்த்தர் தனக்கென்று ஆதாயப்படுத்துகிறார். ஆகவேதான் எரேமியாவுடைய புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம் கூறுகிறது, நான் உங்களை ஊரில் ஒருவனும் வம்சத்தில் ரெண்டு பேருமாக தெரிந்து கொண்டேன் என்று. பாருங்க, ஆண்டவருடைய ரட்சிப்பின் கிரியைக்கு உள்ளே என் ஆண்டவர் வைத்திருக்கிற அந்த ஆமென் நியதி எப்படி? ஊருக்கு ஒன்று, வம்சத்திற்கு ரெண்டு. நான் உங்களுக்கு சொன்னேன், குடும்பத்திலே ஒரே நாளிலே அனைவரையும் கர்த்தர் ரட்சிப்பிற்குள்ளே நடத்துவதில்லை என்று. காரணம், ஒருவரை ரட்சித்து அவர் வாயிலாக அந்த குடும்பம் ரட்சிக்கப்பட வேண்டும் என்பது தேவ திட்டம். அதே போல ஒரு ஊர்ல அல்லது ஒரு வம்சத்துல ஊருக்கு ஒன்றும் வம்சத்துக்கு ரெண்டும் அப்படின்னு சொல்லுவார். இதுக்கு அர்த்தம் என்ன அருமையானவர்களே? ரட்சிப்பை என் ஆண்டவர் சங்கிலி தொடரை போல ஆமென் நடத்தி கொண்டிருக்கிறார்.
ஒரு ஊர் ரட்சிக்கப்பட்டு தேவ பிள்ளைகள் ஆமென் ஆண்டவரை ஆராதிக்கிற ஊராக மாறுவதற்கு என் ஆண்டவர் முதல்ல யார ஊருக்கு ஒருவரைத்தான் ரட்சித்திருக்கிறார். இதை பிராக்டிக்கலாக நம்ம பார்க்கலாம் அருமையான தேவ பிள்ளைகளே. ஒரு வம்சம் ஆண்டவருக்குள்ள வந்திருக்கு, அதுல ரெண்டு பேர் ஒன்று ரெண்டு பேரும் முதல்ல ரட்சித்திருப்பார். அவர்களை கொண்டு அந்த வம்சத்தை அந்த ஊரை ஆமேன் ஆண்டவர் ஆதாயப்படுத்துகிறார். இது ஆண்டவருடைய அநாதி தீர்மானத்தில் ஒன்று என்பதை நாம் புரிந்தாக வேணும். ஆண்டவருடைய ரட்சிப்பின் கிரியை ஒருவரை கொண்டு இன்னொருவரை ரட்சிப்பது, அந்த இன்னொருவரை கொண்டு மற்றொருவரை ரட்சிப்பது, அந்த மற்றவரை கொண்டு சிலரை ரட்சிப்பது, அந்த சிலரை கொண்டு பலரை ரட்சிப்பது. ஆமென். இதுதான் என் ஆண்டவர் ஆமென் ரட்சிப்பின் ஆமென் கிரியைகளை தேசத்திலே அப்படியே நிறைவேற்றுகிற அந்த நியதி, அந்த முறை. இந்த ரட்சிக்கப்பட்டவர்களுடைய சாட்சிகளை நாம் கேட்கிற போது ஒருவருடைய சாட்சியை போல மற்றவருடைய சாட்சி அமைந்திருக்காது. ஒருவருக்கு வியாதியின் வாயிலாக கர்த்தர் ரட்சிப்பை கட்டளையிட்டிருப்பார். இன்னொருவருக்கு சுகத்தை கொடுத்து சுகத்தின் வாயிலாக கர்த்தர் ரட்சித்திருப்பார். ஒருவருக்கு ஐஸ்வர்யத்தை கொடுத்து கர்த்தர் தேவ பிள்ளையாய் அவருடைய ரட்சிப்பை கொடுத்திருப்பார். இன்னொருவருக்கு இருக்கிற ஐஸ்வர்யத்தை பறித்து ஆமென் வறியவனாக்கி அவனை ரட்சித்திருப்பார். ஆக ஆண்டவர் ஆமென் எந்த நேரத்திலும் எந்த மனிதனையும் ரட்சிக்க அவர் சித்தமுள்ள தேவன். அவரால் கூட அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த காரியத்தை நீங்கள் உன்னிப்பாக கவனிப்பீர்களேயானால் உலகம் முழுவதிலும் இப்படித்தான் ஆத்துமாக்கள் ரட்சிக்கப்படுகிறார்கள். இந்த நாட்களிலே தேசத்தின் சூழ்நிலைகளை பார்க்கிற போது ஆண்டவருடைய வருகையின் நாட்கள் நெருங்கி கொண்டிருக்கிறது. ஆக ஆண்டவர் இந்த உலகத்திலே அவர் வருவதற்கு முன்னாலே இந்த உலகம் அனைத்தும் ஆமென் அவருடைய சுவிசேஷத்தினாலே நிரம்பியாக வேணும். என் ஆண்டவருடைய சத்தியத்தை கேட்கவில்லை, ஆக நான் ரட்சிக்கப்படவில்லை என்கின்ற வார்த்தை, என்கின்ற நிலை இந்த உலகத்தில் ஒரு மனிதனுக்கு கூட ஏற்படக்கூடாது. ஆக எத்தனை விரைவாக, எவ்வளவு சீக்கிரமாக என் ஆண்டவருடைய சத்தியத்தை, அவருடைய ரட்சிப்பின் சுவிசேஷத்தை நாம் தேசமெங்கும் அறிவிக்கிறோமோ அத்தனை ஆமென் துரிதமாக என் ஆண்டவருடைய வருகை இருக்கும். அருமையான தேவ பிள்ளைகளே, அந்த காரியத்தை, ரட்சிப்பின் சுவிசேஷத்தை நாம் ஜனங்களுக்கு சொல்வதிலே இன்னும் அதிகமாய் இன்னும் அதிகமாய் நாம் வேகமுடையவர்களாக இருந்தாக வேண்டும். இந்த ரட்சிப்பின் அந்த சுவிசேஷத்தை அல்லது அந்த ரட்சிப்பின் கிரியையை என் ஆண்டவர் மனிதர்களை கொண்டு செய்கின்ற விதத்தை சிந்திக்கிற போது அதிசயமா இருக்கும். அருமையான தேவ பிள்ளைகளே, நாம் நினைக்கிறோம் ஒரு மனிதனை ரட்சிப்பிற்குள்ளே நடத்துவதற்கு ஏராளம் கிருபைகள் வேண்டும், வரங்கள் வேண்டும், வல்லமை வேண்டும் என்று நாம் பலரும் நினைத்து கொண்டிருக்கிறோம். அப்படி அல்ல அருமையானவர்களே, ரட்சிக்கப்படுகிற ஆத்துமா பரலோகம் போகும், ரட்சிக்கப்படாத ஆத்துமா நரகத்திற்கு போகும். இந்த வெளிச்சம் நமக்குள்ள இருக்கிற நேரத்தில் ரட்சிக்கப்படாத ஒவ்வொருவரையும் பார்க்கிற போது அவர்கள் மீது நமக்கு ஒரு ஆமீன் அனுதாபம். இந்த ஆத்துமா ரட்சிக்கப்படாதிருக்குமே ஆனால் நரகத்திற்கு போகுமே. ஆகவே நான் இந்த ஆத்துமாவிற்கு ரட்சிப்பிற்காக ஜெபித்தாக வேணும் என்கின்ற உணர்வு நமக்குள்ளே உருவாக வேண்டும். அதுக்கு பேர்தான் ஆத்தும பாரம். அருமையான தேவ பிள்ளைகளே, எடுத்துக்காட்டாக ஒன்றை சொல்கிறேன். நான் ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன். நான் இந்த நாளிலே ஆமேன் மரித்து போவேனே ஆனால் என்னுடைய ஆத்துமா என் ஆண்டவருடைய பாதத்திலே ஆமேன் சென்று சேரும். ஆனால் என்னுடைய மனைவி ரட்சிக்கப்படாது இருப்பாளே ஆனால், நான் பெற்ற பிள்ளைகள் ரட்சிக்கப்படாது இருக்குமே ஆனால், அவர்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை உருவாகிற போது அவருடைய ஆத்துமா பரலோகத்துக்கு போகாதே, நரகத்திற்கு போகுமே. நரகம் எவ்வளவு வேதனை உள்ள ஆமேன் இடம் என்று நாம் அறிந்திருக்கிறோம். அந்த பாரம், அந்த உணர்வு நமக்குள்ளே உருவாகுமே ஆனால் அதற்கு பெயர்தான் ஆத்தும பாரம். நாம் ரட்சிக்கப்பட்டது உண்மையேயானால், அப்பா பிதாவே என்று என் ஆண்டவரை அழைக்கின்ற புத்திர சுவிகாரத்தின் ஆவியை பெற்றது உண்மையேயானால், என் ஆண்டவருடைய அபிஷேகம் நம்முடைய சிரசிலே ஊற்றப்பட்டிருக்கிறது உண்மையேயானால், நாம் ஒவ்வொருவரும் ஆத்தும பாரம் நிறைந்தவர்களாக மாறித்தானாக வேணும். அருமையானவர்களே, அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த ஆத்தும பாரம் ஆமென் ஒரு மனிதனுக்கு உள்ளே அப்படியே என் ஆண்டவர் ஏற்படுத்துகிற போது, அந்த பாரத்தினாலே அவன் நிறைகிற போது, அவன் யாரை கண்டாலும் சுவிசேஷம் சொல்வான். எந்த ஆத்துமாவை கண்டாலும் பயம் இல்லாமல் ஆண்டவரை இயேசுவை இரட்சகராக ஏற்றுக்கொள் என்று தைரியமாக சொல்வான். ஒரு நடைபெற்ற ஒரு நிகழ்ச்சி ஒரு புத்தகத்திலே நான் வாசித்தேன் அருமையானவர்களே. அதை கூட உங்களுக்கு முன்னாலே நான் வைத்தால், யாரை கொண்டு, எப்படிப்பட்டவர்களை கொண்டு என் ஆண்டவர் ஆமென் இந்த ரட்சிப்பின் கிரியைகளை தேசத்தில் நடப்பிக்கிறார் என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேணும். அருமையான தேவ பிள்ளைகளை, நாம் நினைக்கிறோம் எனக்கு அறிவில்லை, எனக்கு பேசுவதற்கு திறன் இல்லை, எனக்கு ஜெபிப்பதற்குள்ள ஞானம் இல்லை, நான் எப்படியாக இந்த ஜனங்களை சந்தித்து இவர்களுக்கு சத்தியத்தை சொல்வேன், இவர்களுக்காக ஜெபிப்பேன் என்று நாம் தயங்கிக் கொண்டிருக்கிறோம். அப்படி அல்ல அருமையானவர்களே, ஒருவனுக்கு உள்ளே உண்மையான ஆத்தும பாரம் உருவாகிற போது அவனுடைய தன்னுடைய திறமைகளோ ஞானமோ அங்கே அவைகளை பற்றி அவன் யோசிக்கவே மாட்டான். என் ஆண்டவர் எனக்கு உள்ளே வைத்திருக்கிற இந்த ஆத்தும பாரம் என்னை சுட்டரித்து கொண்டிருக்கிறது, நான் மற்றவர்களை என் ஆண்டவருக்குள்ளே நடத்தியாக வேண்டும் என்கிற வெறி உணர்வு அவனுக்குள்ளே உருவாகும். பாருங்க, நடைபெற்ற ஒரு நிகழ்ச்சியை உங்களுக்கு ஒரு புத்தகத்தில் நான் வாசித்த அருமையானவர்களே, உங்களுக்கு முன்னாலே சொல்கிறேன். அருமையானவர்களே, உங்களுக்கு பலருக்கு இது பயனுள்ளதாக இருக்கும் என்று ஜெபத்தோடு நான் இந்த பகுதியை வாசித்து வந்தேன். இந்த செய்தியிலே இதை சொல்வேன் ஆண்டவரே என்று ஆண்டவர் சன்னிதானத்தில் ஒப்பு கொடுத்து வந்தேன். ஒரு அருமையான சகோதரி விபத்து ஒன்றிலே அவர்கள் இரண்டு கால்களையும் இழந்து போனார்கள். ரட்சிக்கப்பட்ட தேவ பிள்ளை, ஊழியம் செய்து கொண்டிருந்த தேவ பிள்ளை இப்பொழுது நடக்க முடியாது, கட்டில் கிடையாக படுத்து கிடக்கிறார்கள். அவருடைய இருதயத்திற்குள்ளே ஆமென், ஓ என்னுடைய பணிகள் முடக்கப்பட்டு விட்டதே, நான் ஆத்துமாக்களுக்காக அலைந்து தெரிந்து சுவிசேஷத்தை சொன்னேன், ஜெபித்தேன், எத்தனையோ ஆத்துமாக்கள் ஆண்டவருக்குள்ளே வந்தார்கள். இன்றைக்கு எனக்கு அசைய முடியாது, வெளியே போக முடியாது, நான் எப்படி ஆமென் ஜனங்களை அப்படியே சுவிசேஷத்தை சொல்லி அல்லது ஜெபித்து ஆண்டவருக்குள்ளே நடத்த முடியும்? அப்படியே பல நாள் இந்த அம்மா அந்த படுக்கையிலிருந்தே சிந்திச்சுட்டே இருந்தாங்க, சிந்திச்சுட்டே இருந்தாங்க. எப்படியாவது எனக்குள்ளே ஆமென் என் ஆண்டவர் தந்த அந்த ஆத்தும பாரத்தின் வாயிலாக நான் ஆத்துமாக்களை ரட்சிப்பிற்குள் நடத்த வேண்டும், அதற்கு ஒரு வழி ஆண்டவரை காட்டும் என்று ஜெபித்துக் கொண்டே இருந்தார்கள். கட்டில் கிடை, அடுத்தவர்களுடைய உதவி இல்லாமல் எழும்ப முடியாது, நடக்க முடியாது, எதுவும் செய்ய முடியாது. அப்படியே படுத்த படுக்க அப்படியே சிந்தித்து கொண்டு சில மாதங்கள் ஜெபித்துக் கொண்டிருந்தார்கள். ஒரு நாள் திடீரென்று அவர்கள் படுத்திருந்த அறையில் இருந்த ஜன்னலை அப்படியே கையெடுத்து திறந்து விடுகிறார்கள். அந்த ஜன்னல் வழியே பார்க்கிற போது அவருடைய வீடு, அவள் படுத்து கிடந்த அறை, அதற்கு பக்கத்திலே ஒரு ஹைவே, ஒரு ரோடு இருந்து கொண்டிருக்கிறது. அந்த ரோட்டிற்கு மறுபக்கம் ஒரு பஸ் ஸ்டாப். அந்த பஸ் ஸ்டாப்பிலே யூனிஃபார்ம் அணிந்த 7 பிள்ளைகள் பள்ளிக்கு போவதற்காக அங்கே நின்று கொண்டிருந்தார்கள். இந்த அம்மாவுக்கு இருதயத்துக்குள்ள ஒரு பயங்கரமான உணர்வு, ஏன் நான் இந்த 7 பிள்ளைகளுடைய ரட்சிப்பிற்காக இந்த படுக்கையில் இருந்து ஜெபிக்க கூடாது என்கின்ற ஒரு உணர்வு உருவாயிற்று. அன்று முதல் ஒவ்வொரு நாளும் காலை நேரத்திலே இந்த பிள்ளைகள் பள்ளிக்கு புறப்பட்டு அந்த பஸ் ஸ்டாப்பிலே வந்து நிற்கிற நேரத்திலே இந்த ஜன்னலை திறந்து வைத்துக் கொண்டு இந்த பிள்ளைகளுடைய முகங்களை பார்த்து அந்த அம்மா ஏக்கத்தோடு பெருமூச்சோடு, ஆண்டவரே என்ன அழகாக இருக்கிறார்கள், ஆண்டவரே இந்த ஆத்துமாக்கள் ஆண்டவரை அறியாதிருந்தால் நரகத்திற்கு போகுமே, ஆக இந்த அருமையான பிள்ளைகளை நீ ரட்சித்தாக வேணும். ஒழுங்கா இந்த அம்மா ஜெபம் பண்ணிட்டே இருந்து, ஜெபம் பண்ணிட்டே இருந்து அப்படி பல நாட்கள் சில மாதங்கள் அப்படியே கடந்து போச்சு. ஒவ்வொரு நாளும் இந்த அம்மா அந்த பிள்ளைகளுக்காக ஜெபம் பண்ணாங்கன்னு யாருக்கும் தெரியாது. ஒரு நாள் இந்த அம்மா ஜெபம் பண்ணிட்டு இருக்க நேரத்தில் இந்த 7 பிள்ளைகளுடைய முகங்களும் வித்தியாசமாக இருந்தது. அருமையான தேவ பிள்ளை, அந்த பிள்ளைகளை அந்த தூரத்திலிருந்து அந்த அம்மா பார்த்து ஜெபித்துக் கொண்டிருந்த நேரத்தில் இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே ஏதோ ஒரு வித்தியாசம் நடைபெற்றிருக்கிறது என்பதை அந்த அம்மா புரிந்து கொண்டார்கள். யார்கிட்டையும் கேட்க முடியாது. அப்படியே நாட்கள் இன்னும் கடந்து போயிற்று. இப்படியாக கேள்வியோடு அவர்கள் ஜெபித்துக் கொண்டிருந்த அந்த நாட்களிலே ஒரு நாள் அவருடைய தூரத்து உறவினராகிய ஒரு சகோதரி, இந்த பிள்ளைகளுடைய பள்ளியிலே ஆசிரியையாக இருந்து கொண்டிருந்தவள், ஒரு நாள் இந்த அம்மாவை பார்க்க வருகிறாள். படுக்கையிலே இருந்த அந்த அம்மாவோடு அரை மணி நேரம் பேசிக் கொண்டிருந்தாள். அப்போது அந்த அம்மா, அந்த டீச்சர் அம்மா இந்த அம்மாட்ட சொல்லுவேன், கழிஞ்ச மாசத்துல எங்கள் ஸ்கூலில் ஒரு ப்ரேயர் மீட்டிங் நடந்து, அந்த ப்ரேயர் மீட்டிங்கில் எங்கள் ஸ்கூல்ல இருந்து எல்லா பிள்ளைங்களும் கலந்து கொண்டாங்க. அந்த எல்லா பிள்ளைகளும் ஆமென் கலந்து கொண்ட அந்த பிரேயர் மீட்டிங்ல 7 பிள்ளைகள் மாத்திரம் ரட்சிக்கப்பட்டார்கள். அந்த 7 பிள்ளைகளும் இந்த பக்கத்து கிராமத்தை சார்ந்தவர்கள். ஒவ்வொரு நாளும் இந்த பஸ் ஸ்டாப்பில் வந்து தான் அந்த பிள்ளைகள் ஆமென் பஸ்ல போவாங்க அப்படின்னு சொல்லிச்சான். இப்ப இந்த அம்மாவுக்கு புரிஞ்சிட்டு இந்த பிள்ளைகளுடைய முகங்களில் இருந்த வித்தியாசம் காரணம், அதற்கு காரணம் என்ன என்பதை இந்த அம்மா நல்லா புரிஞ்சிட்டாங்க. பார்த்தீங்களா? ரெண்டு காலும் இல்லை, ரெண்டு காலும் இல்லை. ஐயோ பேசல, அவங்க வீட்டுக்கு போகல, அவங்க காது கேட்க சுவிசேஷம் சொல்லல, அவங்க காது கேட்க ஜெபம் பண்ணல. அருமையான தேவ பிள்ளையே, அது கட்டில் கிடையாக கிடந்து கொண்டிருந்த அந்த சகோதரி இந்த பிள்ளைகளுடைய ஆத்தும ரட்சிப்பிற்காக ஆண்டவர் சன்னிதானத்திலே அழுது அழுது அழுது, ஆண்டவரே ஆண்டவரே, இந்த ஆத்துமாக்களை ரட்சிக்க மாட்டீரோ, இந்த அருமையான பிள்ளைகளை ரட்சிக்க மாட்டீரோ என்று கதறினாள், கண்ணீர் விட்டாள். கர்த்தர் அந்த 7 பேரை ரட்சித்தார். நடைபெற்ற நிகழ்ச்சி என்று நான் அந்த புத்தகத்திலே வாசித்தேன். ஓ, இங்கே எப்படியாயே ஆத்துமாக்களுக்காக ஜெபிப்பது? என்னிடம் அந்த தகுதி இல்லையே, இந்த வசதி இல்லையே. இல்லை இல்லை, கட்டிலில அசைந்து படுக்க கூட கஷ்டம், மற்றவங்க உதவி இல்லாம எதுவும் செய்ய முடியாது. அந்த கட்டில் அப்படி சாய்ந்து இந்த பிள்ளைகளுடைய முகத்தை பார்த்து, பிள்ளைகளுக்கு தெரியாது, யாருக்கும் தெரியாது, என் ஆண்டவருக்கு மாத்திரம் தெரியும். இந்த பிள்ளைகளுக்காக கண்ணீர் விட்டால் அருமையான தேவ பிள்ளைகளே, பிள்ளைகள் ஆத்தும ரட்சிப்பை பெற்றது. இந்த நாளிலே எங்களுக்கு என்ன சூழ்நிலை இருக்கிறது ஆத்துமாக்களை ரட்சிப்பிற்குள்ளே நடத்த என்ற கேள்வியோடு இந்த ஆமேன் செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கின்ற யாரேனும் இருக்கிறீர்களே ஆனால் உங்களுக்கு என் ஆண்டவர் கூறுகிறார், மகனே மகளே, இருக்கிற இந்த பலத்தோடு, இருக்கிற இந்த ஞானத்தோடு, இருக்கிற இந்த வசதிகளோடு, இருக்கிற உன்னுடைய கிருபைகளோடு நீ ஆத்துமாக்களுக்காக ஜெபி, ஆத்துமாக்களை தேடி போ. கர்த்தர் ஆமென் ஆத்துமாக்களை உனக்கு கொள்ளை பொருளாக தருவார் என்று என் ஆண்டவர் உன்னை பார்த்து கூறுகிறார். ஹல்லேலூயா. ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்துகிறவன் ஞானமுள்ளவன், ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்துகிறவள் ஞானமுள்ளவள். அந்த நாட்களிலே ஆத்தும ஆதாய பணியினை செய்து கொண்டிருந்தவர்களுடைய கல்வி தகுதி, அவர்களுடைய அருமையான தேவ பிள்ளைகளே ஆமே பொருளாதார அந்த காரியங்களை நீங்கள் நினைத்து பார்ப்பீர்களே ஆனால் வேடிக்கையா இருக்கும், வேடிக்கையா இருக்கும். அந்த நாளிலே ஆத்தும ஆதாய பணி செய்த அனைவரும் ஆமென் சாமானியவர்கள், படித்தவர்கள் அல்ல, பெரும்பாலானவர்கள் பட்டதாரிகள் அல்ல, வேத கலாசாலையிலே ஆமேன் வேத விளக்கங்களை பெற்றவர்கள் அல்ல. ஒரு நாளிலே என் ஆண்டவர் அவர்களை ரட்சித்தார். ஆமே, ரட்சிக்கப்பட்ட நான் பரலோகம் போவேனே, ரட்சிக்கப்படாத ஆத்துமாக்கள் ஆமே நரகத்திற்கு போகுமே என்ற வெளிப்பாடு அவர்களுடைய இருதயத்திற்குள்ளே எழுந்தது. அன்று முதல் ஆத்தும ஆதாயம் செய்கிறவர்களாக மாறினார்கள். ஆகவே அந்த நாளிலே அருமையான தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் ஆமே அவர்களுடைய பணிகளை ஆசீர்வதித்தார். ஆத்துமாக்கள் கொள்ளை பொருளாக கிடைத்தார்கள். தேசம் ரட்சிப்பின் புரட்சியை பெற்றது. அந்த நிலைக்கு நேராக இந்த தேசம் வந்தாக வேண்டும் என்று என் ஆண்டவர் விரும்புகிறார். அருமையானவர்களே, இந்த நாட்களிலே தேசம் போய்கொண்டிருக்கிற நிலை மிக மோசம்.
ஆக இப்படித்தான் இந்த உலகம் போய்கொண்டிருக்குமே ஆனால் அதி சீக்கிரத்திலே என் ஆண்டவருடைய கோபாக்கினை இந்த தேசத்திலே பற்றி எறிவதற்கான சூழ்நிலைகள் உருவாகும். பாருங்க, பள்ளிக்கு போற பையன் பாக்கெட்டுக்குள்ள ஆமென் போதைப் பொருள். அருமையான தேவ பிள்ளை பள்ளிக்கு போற பக்கத்தில் இருக்கிற சாராய கடைக்கு உள்ள போய் பையன் குடிச்சிட்டு பள்ளிக்கூடத்துக்கு போக முடியாம அப்படி அங்க விழுந்து கிடக்கிறான். பரிதாபமான சூழ்நிலை. ஓ பிஞ்சு பிள்ளைகளை ஆமே பலாத்காரம் செய்கிற நிலைகள், கொலை கொள்ளை அநியாயமும் அக்கிரமம் தேசத்திலே. இந்த சூழ்நிலையிலே தேவ பிள்ளையே, இத்தனை காரியங்களுக்கும் நாம் ஒவ்வொரு காரணங்களை சொல்லலாம். இந்த காரியத்தினாலே இது நடந்தது, அந்த காரியத்தினாலே இவைகள் சம்பவித்துக் கொண்டிருக்கிறது என்று ஒவ்வொன்றிற்கும் ஒவ்வொரு காரண காரிய விளக்கங்களை நாம் சொல்லலாம். ஆனால் உண்மை என்னவென்றால் தேசம் ஆண்டவரை பற்றிய பய உணர்விலிருந்து விலகி போய்விட்டது. இதுதான் காரணம். பாருங்க, வலைத்தளங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கை அப்படியே பாழ்படுத்தி கொண்டிருக்கிறது. அந்த பயங்கரங்களை நினைத்தாலே வேதனையாக இருக்கிறது, நடுக்கமாக இருக்கிறது. அருமையானவர்களே, வலைத்தளங்களுக்கு அடிமையாகி ஆமேன் வீட்டிற்குள்ளே பைத்தியக்காரர்களைப் போல வாழ்ந்து கொண்டிருக்கின்ற சில பிள்ளைகளுக்காக ஜெபித்துக் கொண்டிருக்கிறேன். நம்முடைய பிள்ளைகளுக்கு அந்த நிலை வரக்கூடாது. தேசம் இந்த நிலையிலே ஆமென் போய்கொண்டிருக்கிறது. எந்த சட்டத்தினாலும் தேசத்தை திருத்த முடியாது, எந்த அரசியல்வாதியினாலும் தேசத்தை திருத்த முடியாது. ஆன்மீகமும் அரசியலும் பிழைப்பிற்கான தொழிலாக மாறிக்கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் இந்த தேசம் காப்பாற்றப்பட வேண்டுமேயானால், இந்த தேசத்திலே ஆண்டவருடைய கோபாக்கினை பற்றி எறிவதை தடுக்க வேண்டுமேயானால், தேவ பிள்ளையே, ஆத்தும பாரம் பெற்ற தேவ பிள்ளையே, சூழ்நிலைகளை ஆண்டவரே எனக்கு நேராக திறந்து தாரும் என்று கதறிக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளையே, ஓ இருக்கிற சூழ்நிலையிலே நீ ஆத்தும பாரம், ஆமே ஓ கர்த்தர் அந்த ஆத்தும பாரத்தோடு நீ ஆத்துமாக்களை தேடி போ. கர்த்தர் உன்னுடைய கரங்களிலே ஆத்துமாக்களை கொள்ளை பொருளாக தருவார். நம்முடைய ஜெப கூடுகைகள் எல்லாம் ஆத்துமாக்களுக்காக அழுகிற கூடுகைகளாக மாறட்டும். அருமையான தேவ பிள்ளையே, நம்முடைய சபைகள் எல்லாம் ஆமென் ஆத்தும ஆதாயம் செய்கிறவர்களாக நம்முடைய சபையின் மக்கள் மாறட்டும். நம்முடைய குடும்ப ஜெபங்கள் பிள்ளைகளுடைய ஆசீர்வாதத்திற்காக கண்ணீர் விடுகிற ஜெபங்களாக மாத்திரமல்ல, நம்முடைய பிள்ளைகளுடைய ரட்சிப்பிற்காக கண்ணீர் விடுகிற ஜெபங்களாக மாறட்டும். இந்த தேசத்தை ரட்சிக்க வேணும். இந்த நாட்களிலே தேசம் போய்கொண்டிருக்கிற சூழ்நிலையிலே ஆமென் நாம் இந்த நிலைப்பாடை நாம் கையிலே எடுக்கவில்லையானால் என் ஆண்டவர் உன்னையும் என்னையும் பார்த்து ஆமே துக்கப்படுவார், கேட்பார், உன்னை ரட்சித்தேரே, ஒரு தேவ பிள்ளையாக மாற்றினேரே. ஓ, நீ எனக்காக என்ன செய்தாய்? எத்தனை ஆத்துமாக்களை ரட்சிப்பிற்குள்ளே நடத்தினாய்? என் ஆண்டவர் கேட்பார். துக்கத்தோடு என் ஆண்டவருக்கு முன்னாலே தலை குனிந்து நிற்க வேண்டிய சூழ்நிலை ஒரு காலம் நமக்கு வரக்கூடாது. நம்முடைய ஆத்தும ஆதாய பணி செய்கிறவர்களாக மாற்றட்டும். ஆண்டவருடைய கரத்திலே நம்மை ஒப்புக் கொடுப்போம். நல்ல பிதாவே, மகிமையான கர்த்தாவே, நன்றியோடு துதிக்கிறேன். உம்முடைய கரத்திலே எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். என் ஆண்டவரை, ரட்சிக்கப்பட்ட ஆத்துமா பரலோகத்திற்கு போகும், ரட்சிக்கப்படாத ஆத்துமா நரகத்திற்கு போகும். நரகம் எவ்வளவு வேதனை உள்ள இடம் என்று நாங்கள் அறிகிறோம். எங்களுடையவர்கள் ஆண்டவரே, எங்களுடையவர்கள் ஆண்டவரே, தேவரே, நரக கோழிகளாக மாறக்கூடாது ஆண்டவரே. கிருபையா இறங்கும். அந்த ஆத்துமாதாய பணியினை செய்ய சபைகளை கர்த்தர் ஆமென் பாரப்படுத்தும். தேவ மனிதர்களை கர்த்தர் பாரப்படுத்தும். ஆத்தும ஆதாயம் செய்கிறவர்களாக ஒவ்வொரு விசுவாசிகளையும் கர்த்தர் மாற்றும். கிருபை சூழ்ந்து கொள்ளட்டும். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். தொடர்ந்து என் ஆண்டவரே, தேசத்தில் ஒரு எழுப்புதலின் புரட்சி உருவாகட்டும். கர்த்தர் மகிமைப்படும். சகல துதியும் கனமும் மகிமையெல்லாம் நீர் எடுத்துக் கொள்ளும். இயேசுவின் மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். ஆமென்.